வட்டக்கோட்டையானது தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியிலுள்ள ஒரு கடற்கரை கோட்டையாகும். இது 18ஆம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் மன்னரால் கட்டப்பட்டது. கோட்டையின் கட்டுமானம் 1729ஆம் ஆண்டு மன்னர் மார்த்தாண்ட வர்மாவின் ஆட்சி காலத்தில் தொடங்கியது. திருவிதாங்கூர் பகுதியை கடல் வழியாக படையெடுப்பாளர்களிடமிருந்து பாதுகாக்க ராஜா மார்த்தாண்ட வர்மா வட்டக்கோட்டை கட்டினார். இது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தால் கட்டப்பட்ட கடைசி கடலோர கோட்டையாகும். மீன் உருவங்கள் காரணமாக வட்டக்கோட்டையின் வரலாறு பாண்டியர்களுக்கு முந்தையது என்று வரலாற்றாசிரியர்கள் நம்புகின்றனர். 1741 குளச்சல் போரில் கேப்டன் யூஸ்டாச்சியஸ் டீலனாய் மன்னர் மார்த்தாண்டவர்மாவிடம் தோல்வியடைந்து சரணடைந்தார். அவரது திறமைகள் மற்றும் அறிவால் ஈர்க்கப்பட்ட ராஜா அவரை திருவிதாங்கூர் இராணுவத்தின் தளபதியாக ஆக்கினார். கோட்டை செங்கல்களால் எளிமையான கட்டுமானத்தை தொடங்கினாலும் கிரானைட் கற்களால் பெரிய அளவிலான புதுப்பிப்புக்கு கேப்டன் யூஸ்டாச்சியஸ் டீலனாய் பொறுப்பேற்றார். வட்டக்கோட்டை உட்பட ராஜ்ஜியத்தின் பல கோட்டைகளை வலுப்படுத்துவதில் டீலனாய் கவனம் செலுத்தினார். வட்டக்கோட்டையானது அரபிக்கடலின் காட்சிகளுடன் வீரர்கள் கடற்கரையில் அமைந்திருந்து நெருங்கி வரும் கப்பல்களை கண்காணிப்பதிலும் கடல்சார் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பாதுகாப்பதிலும் முக்கியமாக எண்ணப்பட்டது. ஆங்கில படைகள் திருவிதாங்கூர் அரசை அழித்தபோது இந்த கோட்டையை மற்றும் அழிக்காமல் விட்டுவிட்டனர். இந்த கோட்டை சுவர்களின் உயரம் 25 அடியாகவும் முன்பக்க தடிமன் சுமார் 29 அடியாகவும் இருக்கிறது.
முந்தைய நாட்களில் கோட்டையின் உச்சியிலிருந்து பத்மநாபபுரம் அரண்மனையை பார்க்க முடிந்தது என்று கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்த கோட்டை பத்மநாபபுரம் அரண்மனையுடன் இணைத்த ஒரு மறைக்கப்பட்ட சுரங்கப்பாதையாக இருந்தது. இன்று இந்த சுரங்கப்பாதை மூடப்பட்டிருக்கிறது. வட்டக்கோட்டையின் கோட்டை கிரானைட் கல்லாலானது. இந்த கோட்டை 3.5 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கிறது. இங்கு கழிப்பறைகள், ஆயுத அறை மற்றும் கண்காணிப்பு கோபுரங்கள் உள்ளன. பீரங்கிகள் கொண்டு செல்ல வசதியாக சாய்த்தளம் கட்டப்பட்டுள்ளது. ஏராளமான திறந்தவெளிகள் மற்றும் நடுவில் ஒரு குளத்துடன் கோட்டை அழகாக கட்டப்பட்டுள்ளது. இந்த கோட்டையானது இன்றைக்கு பெரிய சுற்றுலா ஸ்தலமாக உள்ளது. இது கன்னியாகுமரியில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வட்டக்கோட்டை தினமும் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை பார்வையாளர்களுக்காக திறந்திருக்கும். வட்டக்கோட்டைக்கான நுழைவு கட்டணம் பொதுவாக பெரியவர்களுக்கு 25 ரூபாய் மற்றும் குழந்தைகளுக்கு 10 ரூபாய் ஆகும். சமீபத்தில் தொல்பொருள் துறையால் கோட்டையின் பெரிய அளவிலான புதுப்பித்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் இந்த இடம் இப்போது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக உள்ளது.